Farm நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூணாயிரத்தில் நல்லா கருப்பு சட்டையில் சூப்பர் குவாலிட்டியான மாடு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க மாட்டோட டீட்டெயில் என்னான்னு வீடியோவில் பார்க்கலாம். சுழி சுத்தமான மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. மாடு கன்று போடணும் ஒரு 45 நாள் டைம் எடுக்காதான் மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா இந்த ஈத்துல 20 லிட்டர் கேரண்டி சொல்கிறாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 58,000 தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னு மாட்டுக்கார தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இருக்க இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் கல்லுப்பட்டி பக்கத்தில் வில்லூர் கிராமத்தில் தாங்க இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக மாடை சேஃப்டியாக கொண்டு போய் ஒப்படைக்கிறது மாட்டுக்கார பொறுப்பு தாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Farm நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூணாயிரத்தில் நல்லா கருப்பு சட்டையில் சூப்பர் குவாலிட்டியான மாடு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க மாட்டோட டீட்டெயில் என்னான்னு வீடியோவில் பார்க்கலாம். சுழி சுத்தமான மாடுங்க.